பெரிய சென்னை சிட்டில பெண்கள் யூஸ் பண்றதுக்கு பெண்கள் கழிப்பறை லேடிஸ் டாய்லெட்லாம் ப்ராப்பரா இருக்கா?
Excuse me, excuse me அண்ணா, பொது பாத்ரூம் எங்க பாட்டி இருக்கு?
இதெல்லாம் கிடையாது, பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போகணும்.
பஸ் ஸ்டாண்ட் தான் போகணுமா? ஐயா, ஊர்ல இருந்து வரேன். இங்க பொது பாத்ரூம் எதுவும் இல்லைங்களா? இல்லைங்களா? இங்க பாத்ரூம் எதுவும் இல்லைங்களா? ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கலாமா?
இருக்கு என்ன நீங்க?
எங்க ஐயா? உள்ளையா?
இந்த மாதிரி அன்பு காட்டுறவங்க என்னை பொறுத்த வரைக்கும் கடவுளுக்கு சமம்.
அண்ணா,
ஆ சொல்லுமா.
இங்க ரெஸ்ட் ரூம் எங்கண்ணா இருக்கு?
ரெஸ்ட் ரூம் பக்கத்தில் இருக்குதும்மா, கூட்டின்னு இருக்கு
பூட்டி இருக்குமா? காலைல இருந்து ரெண்டு மணி நேரமா தேடுறேண்ணா, பாத்ரூமே எதுவும் இல்லைண்ணா.
பக்கத்தில் இருக்குது. ஒரு மணி ஒரு ஒரு மணி நேரம், ஒன் ஹவர் பக்கத்தில் இருக்குது.
அவ்வளோ தூரம் போகணுமா? சரி, எப்படி போகணும் சொல்லுங்க, நானே போறேன்.
இப்படி போய் சுற்றின்னு போகிறோம்மா. நீ ஆட்டோவில் உட்காருமா, நான் எடுத்துன்னு உட்காரு.
பரவாயில்லண்ணா, ரூட் சொல்லுங்கண்ணா.
இல்லைப்பா, உக்கா உள்ளம்மா உட்காருமா, என் தங்கச்சி போகிற மாதிரி இருக்கு. உள்ளம்மா உட்காருமா, என் தங்கச்சி போகிற மாதிரி இருக்கு.
கொஞ்சம் விடுறீங்களாண்ணா ப்ளீஸ்ண்ணா, வயிறு வலிக்குதுண்ணா.
ஆ உட்காரு, உட்காருமா.
மனிதாபிமானத்துக்கு அப்புறம் தான்டா மத்தது எல்லாமே.
நம்ம ஊர் பெண்கள், நம்ம வீட்டு பெண்கள்லாம் வெளியில போனாங்கன்னா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றத வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணும் போது தான் வந்து நான் உணர்ந்தேன். ஆண்கள் நம்ம வந்து எங்கேயாச்சும் ஏதாவது ஒரு மறைவான இடத்துல போயிட்டு நம்ம சிறுநீர் கழிக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்கள் பண்றோம். ஆனா பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல. நினைச்சு பார்க்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு, மனசெல்லாம் வலிக்குது. இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.